இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். ஏனெனில் நாம் கடவுளின் கைவேலைப்பாடு, நற்செயல்கள் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கின்றோம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எப்படி இருக்கிறீர்கள்? இன்றைய நாளை ஜெபத்தோடு தொடங்கினீர்களா? சில நேரத்தில் நாம் சிந்திப்பதுண்டு, எதை நோக்கி நம் வாழ்க்கை பயணம் போய்கொண்டு இருக்கின்றது என்பதாய், நம் வாழ்வின் காரணம் என்ன என்பதாய், இப்படியெல்லாம் நாம் சிந்திப்பதுண்டு. நீங்கள் ஒவ்வொருவரும் நம் இயேசுவின் கை வேலைப்பாடுகளாம். அநேகருக்கு நற்செயல்கள் புரிவதற்கென்றே நீங்கள் படைக்கப்பட்டு இருக்கின்றீர்களாம். நீங்கள் கொண்டிருக்கும் படிப்பும் வேலையும் பதவியும் பொருளும் திறமைகளும் தனி நபருக்கோ ஒரு குடும்பத்திற்கோ மட்டுமல்ல, அநேகருக்கு உபயோகமாக இருக்க வேண்டும். இதற்கு சிறந்த உதாரணம் நம் அன்னை தெரசா அவர்கள். அவரின் பெயர் வெறும் தெரசா மட்டும்தான். ஆனால் அன்னை என்ற சொல் இல்லாமல் யாருமே அவரை அழைப்பதில்லை. அந்த அளவிற்கு அனைவரின் மனதில் வாழும் புனிதர் அன்னை தெரசா. 18 வயதில் முழுநேர சேவையில் ஈடுபட நினைத்தார். ஏழைகளுக்கு, நோயாளிகளுக்கு சேவையாற்றவே அவரது வாழ்க்கையே அர்ப்பணித்துக் கொண்டார். 3 சேலைகள் மட்டுமே அவரது சொத்தாக இருந்தது. ஏழைகளுக்காக பள்ளி, மருத்துவமனை உருவாக்கினார். பலதரப்பில் இருந்து உதவி பெற்றார். பசியால் வாடுபவர், வீடின்றி தவிப்பவர், மாற்றுத்திறனாளிகள், புறக்கணிக்கப்பட்டவர், குஷ்டரோகிகள், கைவிடப்பட்ட பெண்கள் இவர்களுக்கு உதவினார். மிஷனரி ஆஃப் சேரிட்டி என்ற சேவை அறக்கட்டளையை தொடங்கி பலருக்கு அடைக்கலம் கொடுத்தார். தினமும் அதிகாலை எழுந்து தன் குழுவினருடன் வீதி வீதியாக யாசகம் கேட்டு செல்வாராம். அனைவரும் அன்னை தெரசாவிடம் இயேசுவையே கண்டார்கள். பிறருக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்று பூட்டிய வீட்டிற்கு தீவுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாம். நம் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ உடல்நிலை சரியில்லை என்றாலும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூட பேசுவதில்லை. உதவி என்று கேட்கும் நண்பர்களுக்கும் எந்த ஹெல்ப்பும் செய்யாமல் எஸ்கேப்பாகத்தானே பார்க்கின்றோம். நமக்கு ஏன் வம்பு? நமக்கே பல பிரச்சனைகள் இருக்கின்றது.
என்று நினைக்கின்றோம். அப்படி அன்னை தெரசா அன்று நினைத்திருந்தால் இத்தனை ஏழை மக்கள் பலன் அடைந்திருப்பார்களா? சிந்தியுங்கள். நமக்கு ஓர் தேவை என்றால் அனைவரும் ஓடிவந்து நமக்கு உதவ வேண்டும். ஆனால் நாம் மட்டும் உடலை வருத்தி யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டோம். இது சரியா? சிந்தியுங்கள். உங்களால் இயன்ற சின்ன சின்ன உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நற்செயல்கள் புரிவதற்காகவே நீர் எங்களை படைத்தீர் என்று நாங்கள் நினைவில் கொள்ள உதவும். நாங்கள் வாழும் இடத்தில், வேலை செய்யும் இடத்தில் நன்மையை செய்து எங்களை நீர் சிருஷ்டித்தற்கான நோக்கத்தை நிறைவேற்ற உதவும். ஏனெனில் நாங்கள் கடவுளின் கைவேலை பாடுகள், நற்செயல் புரிவதற்கென்றே கிறிஸ்து இயேசு வழியாய் படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.